சேலத்தில் கனமழை காரணமாக பள்ளிக்கு விடுமுறை அறிவிப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் அவதியடைந்தனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் அதிகாலை முதலே கனமழை பெய்தது. இதனையடுத்து சேலம் தவிர பிற மாவட்டங்களில் காலை 7 மணிக்கு முன்பாகவே பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஆனால் சேலத்தில் விடுமுறை அறிவிக்கப்படாததால் கடும் சிரமத்திற்கு மத்தியில் குழந்தைகளை பெற்றோர் பள்ளிக்கு அழைத்து சென்றனர். இதனையடுத்து மாணவர்களை அழைத்துக் கொண்டு பெற்றோர் பள்ளிக்கு வர தொடங்கியதும் மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அறிவித்தது. 7:30 மணி அளவில் காலதாமதமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் குழந்தைகள் மற்றும் பெற்றோர் அவதியடைந்தனர். பெங்களூருவைச் சேர்ந்த பொறியாளரின் தற்கொலை கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஜீவனாம்ச தொகை வழங்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய 8 விஷயங்களை உச்சநீதிமன்றம் பட்டியலிட்டுள்ளது. பெங்களூருவில் பணியாற்றி வந்த மென்பொருள் பொறியாளர் அதுல் சுபாஷ் தன் மீது மனைவி பொய் புகார்களை சுமத்தியதாகவும் பெரும் தொகையை ஜீவனாம்சமாக கேட்டு துன்புறுத்தியதாகவும் கூறி தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கான காரணம் குறித்து அவர் வெளியிட்ட 90 நிமிட வீடியோ பதிவு கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் ஜீவனாம்சம் வழங்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய 8 விஷயங்களை உச்சநீதிமன்றம் வகுத்துள்ளது. அதன்படி மனைவியின் சமூக மற்றும் நிதி நிலைமை குறித்து கருத்தில் கொண்டும் குழந்தைகளின் நியாயமான தேவைகள் அடிப்படையிலும் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதேபோல மனைவியின் கல்வி தகுதி, வேலை மற்றும் வருமானத்தை கருத்தில் கொண்டு ஜீவனாம்ச தொகையை நிர்ணயிக்க வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். திருமணமான வீட்டில் மனைவியின் வாழ்க்கை தரம் எவ்வாறு இருந்தது என்பதை பொறுத்தும் அவருக்கும் சொத்துகள் உள்ளதா என்பதை அறிந்தும் ஜீவனாம்சம் வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜீவனாம்சம் கேட்டு வழக்கு தாக்கல் செய்துள்ள நபர் குடும்ப நலனுக்காக பணியை தியாகம் செய்தாரா, அப்படி தியாகம் செய்திருந்தால் வழக்குக்காக அவர் செலவு செய்த தொகை ஆகியவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தவிர கணவரின் திறன், வருமானம், அவருக்கான பொறுப்புகள் ஆகியவற்றையும் பொறுத்தே ஜீவனாம்ச தொகை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.